ஒரு முக்கியமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, அந்த நேஷனல் ஹெரால்ட்ல அந்த வரைந்தவர் ஒரு ஆர்டிஸ்ட், அவர் பேர் வந்து சங்கர் பிள்ளை அப்படின்றவர். அந்த சங்கர் பிள்ளை கிட்ட கூட நேரு சொல்லியிருக்காரா, இந்த மாதிரி என்ன கூட விட்டு வைக்க மாட்டியாப்பா அப்படின்னு சொல்லி கேலி சித்திரத்துல அவரும் சொல்லியிருக்காரு. அவரு சங்கர் வீக்லி அப்படின்னு சொல்லி அவர் அந்த காலகட்டத்துல அவர் ஒரு மேகசின் வெளியிடுறாரு. அதுல பல இடத்துல அம்பேத்கருடைய கேலி சித்திரங்கள் வந்திருக்கிறது. ஆனா அந்த சங்கர் பிள்ளைக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பத்ம பூஷன், பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் வரைக்கும் நீங்க கொடுத்துருக்கீங்க. அது எப்படி சார் உங்களால முடியும் சொல்லுங்க? இவ்வளோ நீங்க பேசுறீங்க, அம்பேத்கரை வந்து மோடியோ அமித்ஷாவோ வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விஷயத்த பேசியிருக்காங்கன்னு சொல்லி நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, இப்படி அம்பேத்கரை பத்தி ஒரு தவறான கேலி சித்திரம் வரைந்தவருக்கு நீங்க நாட்டின் உயரிய விருதான பத்ம விபூஷன் வரைக்கும் கொடுத்துருக்கீங்களே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அந்த கொடுத்த அவார்டை உங்களால திரும்பி வாங்க முடியுமா?